ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஒரு டிப்போட தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு நகை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா நான் கடையில் இருந்துக்கிட்டே நான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவேன், சஜஷன் கேட்பேன். கேட்டுட்டு தான் நான் எப்போயுமே வாங்குவேன். ஸோ அந்த மாதிரி வந்து நான் ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து நகை சீட்டு போடாமல் ஏதாவது ஒன்று ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறேன் அப்படின்னா என் மைண்டுக்கு ஃபஸ்ட்டு வர்றதே வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள் தான். ஏன்னா பேங்கிளுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து பேங்கிளுக்கும் பேசிக் மாடல் செயினுக்கும் எப்பயுமே கம்மி. நான் வந்து செயின் வந்து அவ்வளோவா ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. வெளியில் போனோம் அப்படின்னா தாலி செயின் இல்லாமல் ஒரு செயின் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். மற்றபடி நிறைய செயின் அள்ளி போட்டு போனோம்னா நம்ம போடுற அவுட்ஃபிட்டுக்கு அது நல்லா இருக்காது. அதனால நான் வந்து பேங்கிள் வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவேன். எனக்கு நிறைய கை நிறைய போட்டுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ நான் சோஃபார் ஒரு கை ஃபுல்லாக சேர்த்துட்டேன், இன்னொரு கைக்கு நான் சேர்க்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, அப்படி பேங்கிள் வாங்குறதுல என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு சஜஷன் கொடுத்து இது மாதிரி பேங்கிள் மாடல்லாம் வாங்காத, இது வாங்கினேன்னா உடஞ்சிரும், அந்த மாதிரி நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை உங்களோட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ. ஸோ என்னோட சீட்டு முடிஞ்சிருச்சு. இந்த மாதத்தோட 3 சீட்டுமே முடிஞ்சிருச்சு. பிரின்ஸ் ஜுவல்லரியில் வந்து இந்த மாதம் ஒரு மாதம் கழித்து தான் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் போயிருக்கேன். சென்னை சில்க்கும் முடிஞ்சிருச்சு. என்னோட ஆப்பில் மெச்சூரிட்டி டேட்டு இந்த மந்த்து தான் காட்டுது. ஆனால் தெரியல, கடைக்கு போனால் தான். ஏன்னா ஒரு சில சிஸ்டர் சொல்கிறாங்க அங்கேயும் 1 மந்த் வெயிட் பண்ணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நான் கடைக்கு போனால் தான் தெரியும் ஆக்சுவலாக என்ன நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்னைக்கு வந்து வாங்கின GRT bangle இது, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்ரீகுமரன், இது ஸ்ரீகுமரன் கிடையாது. இது எங்கள் ட்ரெடிஷ்னலாக எங்கள் மம்மி வந்து திருச்சியில் ஒரு கடையில் சீட்டு போட்டு வாங்குவாங்க, அந்த கடையில் வாங்கினது. இது பெஸ்ட் குவாலிட்டி. திருச்சியில் இருக்கவங்க நீங்கள் போங்க, ராஜராஜேஸ்வரி, நியூ ராஜராஜேஸ்வரி தைலா சில்க்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ரோட்லேயே இருக்கும். குட்டி கடை தான், ஆனால் செம்ம பாரம்பரியமான கோல்டு வந்து நீங்கள் வெளியில் போயிட்டு 91.7 கூட இருக்கும், அந்த அளவுக்கு கோல்டு பியூரிட்டி இருக்கும். வேஸ்டேஜ் கூட தான், அதனால் சீட்டு போட்டு வாங்குறது அந்த கடையில் பெஸ்ட்டு. ஸோ அது இதுவும் வந்து பார்த்தீங்க, இது சென்னை சில்கில் வாங்கினது, இது நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பேங்கிள்ஸ் சென்னை சில்க்கு, இது எங்கள் அம்மா வாங்கினாங்க. அண்ட் இது வந்து நான் லலிதாவில் வாங்கினேன். ஸோ இது வந்து ஏற்கனவே வளையல் வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அது என்ன வாங்கினேன், எவ்வளோ கிராம் அதுதான் சொன்னேனே தவிர என் வளையல் சூஸ் பண்ணும்போது எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நான் வீடியோ வந்து போடவே இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பேங்கிள் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப லைட் வெயிட், பார்க்க இவ்வளோ பார்வையாக இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா 19 கிராம். இது வந்து பார்த்தீங்கன்னா 18 கிராம், அதாவது 2 பவுனுக்கான வளையல். ஆனால் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னவோ பெரிய கடா பேங்கிள் மாதிரி இருக்கும்.
இதை விட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் திட்டமாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் தூக்கும்போது அப்படி இருக்குது. ஏன்னா அந்த சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால அந்த இது மாதிரி இல்லை, கொஞ்சம் தக்கையாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த பேங்கிள் வந்து நீங்கள் எப்போ ப்ரிஃபர் பண்ணணும் அப்படின்னா, அக்கேஷ்னலாக நீங்கள் ஏதோ ஃபங்க்ஷன் போகிறீங்க, போயிட்டு வரீங்க, யூஸ் பண்ணுறீங்க, கழட்டி வைக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி மாடல் லைட் வெயிட். இதாவது இதெல்லாமே என்னன்னு சொல்லுவோம்னா கேரளா டைப்புன்னு சொல்லுவோம். நான் வந்து யூஸ்வலாக வந்துட்டு ஸ்க்ரூ வச்சு வாங்குவேன். என்னென்னா எனக்கு வந்து இது லைட் வெயிட்டுன்றதுனால இது ஒரு டிப்பு தான். நீங்கள் உங்கள் கயிறு சில பேருக்கு வந்து லெஃப்ட் மாதிரி ரைட் இருக்காது. எனக்கு இந்த சைடு வந்து இந்த மொழி சொல்லுவோம் இல்லையா, இது பிக்கு, இந்த இடம் எனக்கு ரொம்ப சின்னது. ஆனால் இந்த இடம் ரொம்ப பெருசுன்றதுனால எனக்கு வந்து கையில் வந்து இந்த 2 6 இதுன்னு நினைக்கிறேன், இதெல்லாம் என்னால் ஏற்றவே முடியாது இந்த பேங்கிள்லாம். ஸோ அதனால எப்பயுமே நான் வந்துட்டு சின்ன வளையலில் ஸ்க்ரூ வச்சு வாங்குவேன். ஸோ லைட் வெயிட்டில் சின்ன வளையலில் ஸ்க்ரூ வச்சு வாங்குறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல். இல்லை உங்கள் கையில் ஏறுனா கூட அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஏறலைன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ வச்சு சின்னதாகவே வாங்குங்க. ஏன்னா சின்ன சைஸ் வாங்கும்போது இது கொஞ்சம் நல்லா திட்டமாக கிடைக்கும். நீங்கள் பெருசு போக போக இன்னும் வெயிட்லெஸ்ன்னும் போது அப்போது தக்கையாக இருக்கும். ஸோ ஸ்க்ரூ வச்சு சின்னதாக வாங்குனீங்க அப்படின்னா நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இது ரொம்ப அப்படியே இதுன்னு சொல்ல முடியாது, ஐ மீன் தக்கன்னு சொல்ல முடியாது, நல்லாவே தான் இருக்கும். நீ ஃபங்க்ஷன் போல வரல, போட்டுட்டு படுக்கிறது அதுன்றது நான் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். அதே மாதிரி இது நான் ரொம்ப ஸ்டோன் வச்சு எடுக்க மாட்டேன். பட் இந்த பேங்கிளுக்கு இந்த ஸ்டோன் தான் அழகு. ஆனால் இந்த ஸ்டோன் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 தடவை கொட்டிருச்சு. நான் அதுக்கப்புறம் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் அஃகேஷனலாக யூஸ் பண்ணியே 2 தடவை கொட்டிருச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி வாங்கும்போது நீங்கள் அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பேங்கிளில் விட இந்த பேங்கிள் என்ன எனக்கு ட்ராபேக்காக தெரிஞ்சிச்சுன்னா, ஸ்க்ரூவே நான் வந்து கடையில் செக் பண்ணி தான் வாங்கினேன். இருந்தாலும் இப்படி ஓப்பன் பண்ணும்போது இந்த இடம் இருக்கு இல்லையா, டக்குன்னு அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா உடஞ்சிரும். நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரே இடத்துல வந்து பத்தை மட்டும் வச்சுருக்காங்க சின்னதாக. ஸோ இது வந்து நீங்கள் வந்து அடிக்கடி போடுறதுக்கு சஜஷன் நான் கொடுக்க மாட்டேன். அதே சமயம் அக்கேஷ்னலாக யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹேண்டில் வித் கேர்ன்னு தான் சொல்லுவேன். ஸோ அதனால தான் லைட் வெயிட்டில் நமக்கு இந்த கேரளா பேங்கிள் கிடைக்குது. பட் இந்த ஸ்க்ரூ இவ்வளோ திக்னஸ் கொடுத்துருக்காங்க, அது வெயிட்டு என்ன சொல்கிறது, இந்த வெயிட்டுக்கு இது ஸ்க்ரூ ரொம்ப நல்லா திக்காக இருக்க மாதிரி இருக்குது. அது தேவையில்லை, இருந்தாலும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு என்னுடைய வளையலை போட்டுட்டு வாங்கினது தான் இந்த பேங்கிள். இது வந்து 3 பவுன் இந்த பேங்கிள். இது வந்து நான் ஏன் போட்டுட்டு வாங்கினேன்னா, நான் ஒரு ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். என்னோடய தம்ப்நெயிலில் கூட அந்த ஃபோட்டோஸ் தான் வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பார்த்துருப்பீங்க, கடையில் வந்து கோல்டு பால் வந்து முத்து முத்து முத்தாக வச்சு வச்சு இருக்கும். அது வந்து பெரிய ட்ராபேக்குங்க. நான் வந்து யூஸ்வலாக வந்து இந்த சாட்டன் மாதிரி துணி, கிரேப் மெட்டீரியல் இந்த மாதிரி சாரீஸ்லாம் வேர் பண்ணும்போது எப்போ பாரு மாட்டி மாட்டி ட்ரெஸ்ஸு ரொம்ப டேமேஜ் ஆகும். அந்த பேங்கிளும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திருப்பி திருப்பி இதே மாதிரி இழுத்து இழுத்து அந்த பீடெல்லாம் வந்து கொட்டிருச்சு. நாங்கள் கடையில் கொடுக்கும்போது எனக்கு தெரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 மில்லிகிராம் அந்த மாதிரி கம்மியாக தான் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட இடத்துல வந்து அந்த பற்ற வச்சது. இத்தனைக்கும் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ராஜராஜேஸ்வரியில் தான் வாங்கினோம். அந்த பீடு வந்து நான் இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு தடவையும் மாட்டி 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 கொட்டிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்மூத் சர்ஃபேஸாக வந்து இது பார்க்கறதுக்கு டிசைன் இருக்க மாதிரி இருக்குது, அட் the same time எதுலேயுமே மாட்டாது. இந்த மாதிரி ஸ்மூத் சர்ஃபேஸ் இருக்கிற மாதிரி பேங்கிள் வாங்குங்க. நான் இன்னொன்றும் சொல்லுவேன், முன்னாடி எனக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை. அந்த டைமில் நகை சேர்க்கணுன்றது மட்டும்தான் இருந்ததே தவிர என்ன மாதிரி வாங்கணுன்ற ஐடியாலாம் அப்போ கிடையாது. ஸோ இந்த மாதிரி எனாமல் வச்சும் வாங்காதீங்க. போன தடவை வந்து கல்கட்டா பேங்கிள் என் தலையில் கட்ட பார்த்தாங்க GRTயில். திருப்பி திருப்பி அதே மாடலே எடுத்து காட்டினாங்க. நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன் அந்த மாடல் வேணான்னு. ஏன்னா கொல்கட்டா பேங்கிள் ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். அதில் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எனாமல் மயில் போட்டு நிறைய வரும். அவங்கள்ட்ட அதுதான் நிறையா இருந்துச்சு GRTயில். அந்த மயில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனாமலை வந்து காய்ச்சி ஊற்றிருக்காங்க. இந்த எனாமல் வந்து நினைப்பீங்க வெயிட்டு இல்லைன்னு, நம்ம கிராம் மில்லி கிராமில் சேர்க்குறோங்க. மாதம் மாதம் 1000 ரூபாய் கட்டினா கூட மில்லி கிராமில் தான் சேருது. அப்படின்னும் போது ஒன்று ஒன்று நமக்கு காசு தான். நான் அதனால் எனக்கு வந்து இந்த மாதிரி எனாமல் வச்சது கூட வாங்காதீங்க. ரொம்ப இந்த மாதிரி இது கூட ஓகேன்னு தான் சொல்லுவேன். இது பாருங்களேன், இது ரொம்ப கம்மியாக இருக்குது, இதில் இந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதனால வந்துட்டு எனாமல் வச்சு வாங்காதீங்க. இது என்னோட இன்னொரு சஜஷன். இந்த பேங்க்லேயும் அப்படி தான் சின்னதாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு பாம்பே பேங்கிளில் வந்துட்டு இந்த எனாமல் கூட இல்லைன்னா ஏதோ தூரத்துலேருந்து பார்த்தா ஏதோ காப்பு மாதிரி தெரியும் ஃபோட்டோஸ்லலாம். இந்த மாதிரி இருக்கும்போது ஏதோ ஒரு பேங்கிள் பார்க்கறதுக்கு லுக்காக இருக்குன்றதுனால பாம்பே டைப் வாங்குனீங்க. இது இந்த மாடல் பேர் பாம்பே டைப். ஸோ யூஸ்வலாக இதுலேயும் பாருங்கன்னா டிசைன் இருக்குது, ஆனாலும் சர்ஃபேஸ் வந்து நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குது, எதுலேயுமே மாட்டாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த பேங்கிள் நான் சொன்னேன் இல்லைங்களா, இதில் வந்து எப்படி பண்ணியிருக்காங்க, நான் வந்து விழுந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பேங்கிளில் இது வந்து இப்படி கார்வ் பண்ணியிருக்காங்க, அதாவது வச்சு ஃபைல் பண்ணியிருக்காங்க நகையில் வந்து. அதனால் நம்ம கோல்டுலேருந்து பள்ளம் மாதிரி இருக்குது, அது வந்து மேடு மாதிரி முத்து மாதிரி இதே மாடலை மேடு மேடாக இருக்க மாதிரி வச்சுட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா புடவையில மாட்டி எத்தனையோ கம்பி கம்பி உளுந்துருச்சு. ரொம்ப நஷ்டங்க அந்த பேங்கிள் வாங்கி, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப வருத்தம். ஸோ அதனால உங்களுக்கு சஜஷன் கொடுக்குறேன், அந்த பேங்கிள் வாங்காதீங்க. அப்புறம் இந்த ஃபோட்டோ ஒன்று ஆட் பண்ணுற பாருங்க, இந்த ஃபோட்டோவில் இருக்க பேங்கிள் வந்து வாங்கவே வாங்காதீங்க. இது எத்தனை பேர் வாங்கி யாருக்காவது ட்ராபேக் இருக்கா, ரெகுலர் யூஸ் பண்ணி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃப்ரெண்டு வந்து வாங்கி ஒரு வருஷம் கூட ஆகலைங்க, அந்த இந்த மாதிரி சைடில் பத்த பத்த வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா விட்டு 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 அப்படியே கம்பி கம்பியாக வந்து விட ஆரம்பிச்சிருச்சு, விட்டு தனித்தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த பேங்கிள், இந்த மாடல் பேங்கிள் ரெகுலர் யூஸுக்கு யூஸே கிடையாது, ஒர்த்தே கிடையாது. ஸோ அதுவும் அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நான் வாங்கலைங்க, அதனால் உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ண முடியாது, ஐ மீன் காட்ட முடியாது. துருக்கி பேட்டர்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, டர்க்கிஷ் மாடல், அதில் வந்து நீங்கள் தோடும் சரி, எந்த ஒரு இதுவும் சரி, நீங்கள் வேணால் பாஷாக வெளியே போயிட்டு வரீங்க அப்படின்னா நெக்லஸ் வேணால் சஜஸ்ட் பண்ணுறேன், வாங்கிக்கோங்க. பார்க்குறதுக்கு லுக்காக லைட் வெயிட்டில் இருக்குது. ஆனால் துருக்கி மாடலில் தோடோ வளையலோ நீங்கள் தயவுசெய்து துபாய் மாடல்னு சொல்லிட்டு வாங்காதீங்க. துபாய் மாடல் பியூரிட்டி ஜாஸ்தி நல்லா இருக்குது தான். ஆனால் துபாய் மாடலில் பியூரிட்டி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நீங்கள் லைட் வெயிட் வாங்கும்போது ஈஸியாக பிரிட்டிலாக இருக்கும், உடஞ்சிரும், ஈஸியாக உடஞ்சிரும். நான் வந்து அது மாதிரி நிறைய வந்து என்னோடய மோதிரம் நெளிஞ்சு போயிருக்கு, உடஞ்சே போயிருக்கு, கட்டாயிருக்கு, நான் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். ஸோ அதனால் என் துபாய் மாடலோ துருக்கி மாடல், எஸ்பெஷலி துருக்கி மாடல்லாம் வாங்கவே வாங்காதீங்க. இந்த வீடியோ வந்து பேங்கிள் வாங்குறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றதுக்காக தான் சொன்னேன். எப்பயுமே பேங்கில் வந்து இந்த மாதிரி சர்ஃபேஸை தேய்ச்சி பார்த்து வாங்குங்க, போட்டு பாருங்கள். உங்கள் சைஸ் வந்து சின்னதாக வாங்காதீங்க, பேங்கிள் மட்டும் கரெக்ட் சைஸ் வாங்குங்க. ஏன்னா இந்த இடம் வந்து ஓகே, இந்த இடம் ஏற்றும் போது வளைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லைட் வெயிட்டாக நீங்கள் வாங்குறீங்க. இப்போ இந்த இது ஒரு பவுன் தான், ஒரு வளையலே ஒரு பவுன் தான். இந்த பாருங்கள், இதுவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு மாதிரி ரவுண்டாக இல்லை, தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ ஏற்றுறது கஷ்டப்பட்டு அவசரத்துக்கு ஏற்றி இந்த மாதிரி நெளிஞ்சிருது. நம்ம வந்து உள்ளே வந்து வளையம் போட்டிருக்கோம், அதனால பெருசாக இல்லை. திருப்பி இதை வந்து ஃப்ளாட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளேஸில் வச்சு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் வச்சு அமுக்கி அமுக்கி எடுத்திங்கன்னா ரவுண்ட் ஆகிடும். அதனால் வந்து அந்த பாருங்கள், அது மாதிரி வச்சு வச்சு ரெண்டு சைடும் வச்சு வச்சு எடுத்திங்கன்னா அமுங்கிடும், கரெக்டாகிடும். ஸோ ஓரளவுக்கு வந்துருச்சா, தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அதனால் இந்த மாதிரி லைட் வெயிட் வாங்கும்போது மட்டும் நீங்கள் வந்து கம்பி வச்சு வாங்குங்க. இந்த மாதிரி உள்ளே வந்து ஒரு பிளாஸ்டிக் பேங்கிள் வச்சு வாங்குங்க. அதே மாதிரி சைஸ் சின்னதாக வாங்காதீங்க. தெரியாமல் வச்சுருக்கீங்க, வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் சோப்பு போட்டு ஏற்றுங்க. சோப்போ இல்லை தேங்காய் எண்ணெயோ தடவி ஏற்றுங்க. இது ரொம்ப சின்ன டீட்டெயிலாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சில பேருக்கு எனக்கு என்னோட நான் வாங்குற டைம்ல அது கூட எனக்கு தெரியாதுங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சது என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். யாரும் அதுக்காக கமெண்ட்டில் வந்துட்டு இது கூட சொல்லுவீங்களான்னு சொல்லாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.